வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஜூன் நாலுக்கு பின்னால் எந்தெந்த கட்சியில் எப்படியெல்லாம் மாற்றம் நிகழப்போகிறதோ இல்லையோ, ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம். இல்லாட்டி கட்சியை காப்பாற்ற முடியாது. எடப்பாடி மேலே இன்னைக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு போக்கு வந்தாச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எதிர்பார்த்தார், அது கட்டாயமாக நடக்கவில்லை. பெரிய பெரிய அமௌண்ட்லாம் கொடுத்தார். முதல்ல வந்து அதெல்லாம் தர முடியாதுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் வந்து ஒரு பொட்டி கொடுப்பாங்க. அப்பா நீங்க புதுசா நிக்கிறீங்க, அந்த பொட்டி கொடுத்துருப்பா, கொண்டு போப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. எடப்பாடி ஆரம்பத்திலே சொல்லிட்டார், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டார், பொட்டியெல்லாம் தரமாட்டேன், எல்லாம் நீங்க தான், எத்தனை சி ஆனாலும் சரி நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் அதுக்கு வந்து மாவட்ட செயலாளர் மற்றபடி யாருமே வரல. அப்புறம் பெரிய பணக்காரனா பார்த்து போட்டுலாம்னு சொல்லி போட்டு ஒரு இது ஐடியா போட்டாரு. அதுலேயும் சில போட்ட வகையில ஏகப்பட்ட குறைபாடு. ஏன்னா அவர்கள் இவர்களை பழைய நிர்வாகிகளை மதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அப்படிங்கிற சமயத்தை என்னாச்சு பார்த்தாரு கடைசியில, இதனால இப்படி ஆகி போச்சு, சரி ஒரு அமௌண்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த வகையிலையும் லபக்கு, ஆமா, ஒழுங்காக கீழ்மட்ட தொண்டன் வரைக்குமே வந்து அந்த அமௌண்ட் போய் சேரவில்லை. ரெண்டு ஒண்ணு ஏதோ ஒண்ணு மாட்டின கதையும் உண்டு. திருச்சி டு அந்த நாமக்கல் ட்ராக்ல ஒரு கோடி ரூபா மாட்டிச்சு பாருங்க, அந்த விஷயம். மற்றபடி ஏகப்பட்ட விஷயங்கள்ல வந்து பணத்தை அவர்களே அமர்த்தி கொண்டார்கள். அந்த வகையிலையும் பயங்கரமான மிகப்பெரிய ஒரு லிஸ்ட் வந்து இன்னைக்கு எடப்பாடி கையில போயாச்சு. அதே நேரத்தில் திருப்தியற்ற ஒரு நிலை. என்னதான் இருந்தாலும் சரிங்க, அந்த எம்ஜிஆர் காலத்துல உள்ள இன்ட்ரெஸ்ட், ஜெயலலிதா அம்மையார் காலத்துல உள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னைக்கு அதிமுகஎடப்பாடி பிரிவு இல்லை என்பது பகிரங்கமாக எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம். அதை வந்து எடப்பாடி ஒத்துக்கிட்டார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னென்னமோ ஜகஜாத கில்லாடி வித்தையெல்லாம் பண்ணி வந்தார். ஆமா, சசிகலாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார். மற்றபடி இருக்கக்கூடிய அனைவரும் எப்படியெல்லாம் சரி கட்டப்படும் சரி கட்டினாரு. ஆமா, பொதுக்குழு அப்படிங்கிற ஓபிஎஸ்சி ஒதுக்கி வைத்தார்கள். மற்றபடி கோர்ட்டு கேஸ் அப்படின்னு என்னென்னமோ பார்த்தாங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலுமே கூட தேர்தல்னு வந்த சமயத்துல எடப்பாடி மேல வந்து இருக்கக்கூடிய அதிமுகவினருக்கு நம்பிக்கை ஏற்பட்டதா அப்படின்னா இல்லை என்றுதான் சொல்றேன். அப்ப வந்து பணத்துக்காக வந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு எடப்பாடி பிரிவுல இருக்கக்கூடிய ஒரு மக்களை, குறிப்பாக சில மாவட்ட செயலாளர்களை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில அடிமட்ட வட்ட செயலாளர், அப்புறம் ஒன்றியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கக்கூடிய சூழலாக தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எப்படி வெற்றி அடைய முடியும்?
நாடாளுமன்ற தேர்தல் ஒரு ரெண்டு சீட்டாவது வருமா அப்படிங்கிற கேள்விக்குறி இன்னைக்கு பயங்கரமா இருந்துட்டு. சில பேர் சொல்லக்கூடிய கருத்து வெளிப்பாடு எப்படி அதிமுக அஞ்சு சீட்டு வரும், கட்டாயமாக வர. ஏன்னா தேமுதிக சேர்ந்து விட்டது அப்படிங்கிற ஒரு காட்சி, விஜயகாந்தனுடைய ஒரு அனுதாப ஓட்டு விழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. அதே நேரத்தை பாமக வந்திருந்தால் இன்னும் அதிகமாக கிடைத்திருக்கும். அவங்கதான் ஒரு பயத்தின் வெளிப்பாடா, மற்றபடி அன்பு மேல இருக்கிற ஒரு கேஸின் வெளிப்பாடு அவங்க பாஜகவுக்கு போயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப தேமுதிமுக அப்படிங்கிற ஒரு ஒரு கட்சியின் வெளிப்பாடு தான் வந்து அதிமுகவுக்கு ஒரு விஷயம். அப்புறம் புரட்சி பாரதத்துக்கு கூட பாவம் அவர் ஒரு சீட்டு கூட தரல. அவங்க கூட கடுமையான உழைப்பாளி தான் ஜெ பூவை ஜெகன்மூர்த்தி. அவர் தான் முத முதல்ல விட்டுட்டார். கடைசியில் அவருக்கே இவர் வந்து துரோகம் செய்தார் அப்படின்னு ஒரு அப்பட்டமாவே சொல்லலாம். ஜெகன்மூர்த்தியார் வந்து அவ்வளவு தூரம் ஆரம்பத்திலே நாங்கள் அதிமுக பக்கம் தான் சொன்னார். ஆமா, இப்ப இருக்கக்கூடியவங்களாம் கடைசி நேரத்துல தான் வந்தாங்க. மற்றபடி வந்து பூவை ஜெகன்மூர்த்தியை போட்டு புரட்சி பாரதத்தை போன்ற வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. அப்புறம் G K Vasan double game triple game விளையாண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் நாடாளுமன்றத்துக்கு போயிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் சட்டமன்றத்தில் அதிமுக வந்துடுறேன் அப்படின்னாரு. அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை. அதெல்லாம் கிடையாது, வந்தா இன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம சேர்ந்து அப்படியே பார்த்துக்கலாம் சட்டமன்றத்தையும், இல்லாவிட்ட கூட்டணியே கிடையாது அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டாரு. அப்புறம் அங்க போயிட்டாரு அவர் ஜி கே வாசன். அப்ப என்ன ஆகுது, தேமுதிக அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். மற்றபடி வந்து பெரிய கட்சிகள் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் சொல்லவெல்லாம் முடியாது. எஸ்டிபிஐ எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி தான் சொல்ல முடியாது. அதே மாதிரி மக்கள் ஜனநாயக இது தமிமுன் அன்சாரி அந்த பிரிவும் பிரிஞ்சு இந்த பக்கம் போயிட்டாங்க. ஆமா, அதன் வெளிப்பாடு வந்து அவர்கள் எதிர்பார்த்த ஒரு சீட்டு அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு மானசீகமா சொல்லிட்டாரு. அவர் நேரா அப்படி மு க ஸ்டாலின் ஆஹ் இதுல கழுத்துல போர்வையை போட்டு எங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு அனுப்பிட்டு அவர் போயிட்டாரு. ஏன்னா அந்த நேரத்துல வந்து ஒரு அந்த சிஏஏ பிரச்சனை, மற்றபடி பொது சிவில் சட்ட பிரச்சனை, ஏன்னா இவங்க ஆதரவு கொடுத்து வந்ததானே சிஏ எல்லாம். முத்தலாக் பிரச்சனை மிகப்பெரிய விவரமா போயிட்டு இருந்து அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல சிறுபான்மை ஓட்டு வேணுங்கிற கான்செப்ட்ல இவரு போயிட்டு இருந்தார் எடப்பாடி. என்னதான் தனியிடத்தும் போட்டாலும் சரி முஸ்லிம்கள் ஓட்டு கட்டாயமா கிடைக்காதுன்னு தமிமுன் அன்சாரியுடைய முடிவின் வெளிப்பாடு பார்த்தாரு. நம்ம இங்க வேணாம்னு சொல்லி போட்டு ஆரம்பத்துல ஒரு அந்த அதிகமாக சிறைவாசிகள் அதிக நாள் இந்த சிறைவாசி வெளிப்பாட்டுக்காக நான் வந்து எடப்பாடியை போய் பா பார்க்க போனேன், வேற ஒண்ணும் கிடையாது கூட அவர் விலகிட்டார். இந்த கான்செப்ட்ல இருக்கக்கூடிய சமயத்து எந்த கட்சி இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. ஆமா, தேமுதிகவை தவிர பெரிய கட்சி சொல்ல முடியாது, எந்த கட்சியுமே சொல்ல முடியாது. மற்றபடி சிறுபான்மை ஓட்டு மக்கள் இது சிறுபான்மை ஓட்டு வேணும்னு சொல்லி போட்டு மக்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லி போட்டு அவர் தனிப்பட்ட முறையில் நின்றார். எஸ்டிபி திண்டுக்கல், அவன் நெல்லை முபாரக். மற்றபடி வந்து அவருடைய வெளிப்பாடெல்லாம் வந்து மிக பெருசா சொல்லக்கூடிய ஒரு சூழலா வந்து தேர்தல் நேரத்திலே கிடையாது. ஏன்னு கேட்டா ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து அங்க திண்டுக்கல் மாவட்டம் வந்து தனிப்பட்ட இஸ்லாமியர்கள் மட்டும் வாழக்கூடிய பல பகுதிகளில் நெல்லை முபாரக் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னு சொன்னா, அவரு போகாம அவருடைய செக்ரட்டரிய அனுப்பி வச்சு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இருக்காரு. அது எப்படி ஓட்டு போடுவாங்க? எடப்பாடி பழனிசாமியே போனாலுமே போடாத இந்த மக்கள் போய் அவருடைய செக்ரட்டரி அம்சம் போடுவாங்களா? அது நெல்லை முபாரக்குக்கு தெரியவில்லை. ஆமா, அவர் சார்பாக ஒரு இன்னைக்கு குற்றச்சாட்டு போயிட்டு அந்த அடிப்படையில் திண்டுக்கல்ல கட்டாயமா நெல்லை முபாரக்கு ஜெயிப்பாரா அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படிங்கும் போது எஸ்டிபிஐனுடைய ஒரு ஆதரவெல்லாம் வந்து மிக பெருசால எடுத்துக்கொள்ள முடியாது. ஆமா, அப்ப வந்து தேமுதிக, மற்றபடி வந்து அதிமுக, ஆமா எடப்பாடி பிரிவு, அவ்வளவுதான். அவங்களை அடிப்படையில பார்க்கின்ற சமயத்துல ஏதோ ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போய் எப்படி இருந்தாலுமே கூட அந்த பணத்தின் வெளிப்பாடு அந்த ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் உள்ள அந்த மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தின் வெளிப்பாடுலாம் இல்லவே இல்லை. ஆமா, அதனால வந்து அவருக்கே வந்து நம்பிக்கை இல்லை, எடப்பாடிக்கே நம்பிக்கை இல்லை. மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டை கையில வச்சிருக்கிறார். அதே நேரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லாவிட்டா எடப்பாடி பிரி பிரிஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி பாஜக ரெடியா இருக்கிறாங்க. இதை இப்ப பாருங்க, அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஆமா, எரியக்கூடிய தீபம் நின்று எரியும் அப்படின்னு இருக்கார். ஆமா, ஜெயக்குமாரை போன்றவர்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அது நாங்க பெருசா வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறார். அதாவது எரியக்கூடிய தீபம் நின்று எரியும். ரெண்டாயிரம் ஜூன் பதினாலுக்கு பின்னால அதிமுக எங்க இருக்கும்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறார். அவரு சொல்றது அவருக்கே பொருந்தும், பாஜகவுக்கே பொருந்தும். அது வந்து அண்ணாமலைக்கு தெரியவில்லை. எடப்பாடியை நோக்கி ஜெயக்குமார் செய்த அந்த விமர்சனத்துக்கு ஆப்போசிட்டா பேசுறாரு அண்ணாமலை. ஆமா, நான் ரெண்டாயிரம் இது ஜூன் பதினாலுக்கு பின்னால நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு பின்னால அதிமுக இருக்கும் இடம் தெரியாது. ஆமா, விட்டில் பூச்சி போன்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பேசிட்டு விளக்கு அணையக்கூடிய தீபம் நின்றுதான் நின்று எரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அந்த வெளிப்பாடு வந்து அவர்களுக்கு பொருந்தும் என்பதே வந்து அவருக்கு தெரியல அண்ணாமலைக்கு. பாஜக நிலைப்பாடு அவ்வளவுதான். ஆமா, எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழல். எப்படி எடப்பாடி வகை அதை வகையில புரிந்து கொண்டு இன்னைக்கு வந்து கட்சியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து இன்னைக்கு பகிரங்கமான உண்மையான தகவலாக போயிட்டு இருக்கு. இல்லாவிட்டா கட்சியை காப்பாற்ற முடியாது. அப்புறம் ஓபிஎஸ், இபிஎஸ், இது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மாதிரி தான் இதுக்குள்ளே நாளா பிரிஞ்சு போயிடுவாங்க. நான் ஆல்ரெடி செங்கோட்டையன் ஒரு கான்செப்ட்ல அது ஒரு சந்தேக ஒரு உணர்வா போயிட்டு இருக்கு. நாம பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தா நான் வந்து பாஜகவுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையனுடைய வெளிப்பாடு, வேலுமணி தங்கமணியோட வெளிப்பாடெல்லாம் வந்து ஒரு டைப்பா போயிட்டு இருக்கு. இவர்களையெல்லாம் சரிகட்ட வேண்டும் என்றால் எடப்பாடி வந்து மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு களை எடுப்பை செய்து எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய விஷயத்தையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு விஷயத்துல ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல்ல வந்து எனக்கு எடப்பாடி இருந்துட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில வந்து இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட போறாங்க இன்னைக்கு அதிமுக ஜூன் பதினாலுக்கு பின்னால. அது நாடாளுமன்ற தேர்தலுடைய ஒரு ரிசல்ட் எப்படி இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலையே படாது. இன்னைக்கு எடப்பாடி கவலையே படல.
ரிசல்ட் நாடாளுமன்ற ரிசல்ட் எப்படியோ போட்டுமே அதை நம்ம பார்த்துக்கலாம். ஆமா, எனக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் மற்றபடி சோன் செய்யுதான். அதனால நான் இன்னைக்கே சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான ஏற்பாடுகளை இன்னைக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தொடங்கி விட்டார் என்றதான் இன்னைக்கு மிகப்பெரிய பகிரங்கமான தகவல்லாம் வந்திருக்கு. அதன் அடிப்படையில இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அவ்வளோ. அப்படிங்கிறப்ப என்னாச்சு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இப்போ ஆல்ரெடி இருக்கிறது வந்து ஒரு அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஜெயலலிதா காலத்துல உள்ளவங்க இப்ப இருந்துட்டு இருக்காங்க. ஒரு நாலு மாவட்ட செயலாளர் ஓபிஎஸ் வகையில போன வகையில அந்த வகையில வந்து புதுசா போட்டாரு. மற்றபடி ஜெயலலிதா காலத்துல உள்ள அதே மாவட்ட செயலர் இந்த கண்டினியூ பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர் புதுசா போடக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், இருநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறப்ப எப்படி நூத்தி பதினேழு வரும். அது அந்த சேலம் மாவட்டத்துல வந்து ரெண்டு தான் போட்ட வகையில் மீண்டும் அதை அஞ்சாக்க போறாங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நூத்தி அவர் சொல்ற அடிப்படையில ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மூணு மாவட்ட செயலாளர் போட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயம் போகுது. அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், எங்கேயோ போயிடும். ஆமா, எங்கேயோ போயிடும். அதன் அடிப்படை வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. ஆமா, ஆஹ் ரெண்டு தொகுதிக்கு மூணு மாவட்ட செயலாளர் அப்படின்னா வந்து எங்கேயோ போச்சா இருநூத்தி சில்லற பேர் வந்துடும். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆர்வத்தை அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை ஊட்டணும். நாடாளுமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு அவங்க ஒரு தாழ்மையாகவும் டம்மி பீஸாகவும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொண்டார்களோ அப்ப பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய சமயத்துல டாப்ல போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இருநூத்தி சில்லற பேர் வருவாங்க, முந்நூறு கூட வர வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருநூத்தி முப்பது, இருநூத்தி மு இருநூத்தி முப்பத்தி நாலு, மற்றபடி வந்து யாரு கண்டா ஒவ்வொரு தொகுதிக்குமே ஆஹ் ஒரு மாவட்ட செயலர் போட்டாலும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பதவியை கொடுக்கக்கூடிய சமயம் அக்கறை வரும் அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்துல ஒவ்வொரு பூத்து கமிட்டிக்கும் அதே மாதிரி பண்ண போறாங்க. வட்ட செயலாளர் கான்செப்ட் பத்து பூத்து கமிட்டிக்கு ஒரு வட்ட செயலாளர் அப்படிங்கிற டபுள் ஆகும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பகுதி செயலாளரும் டபுள் ஆக வாய்ப்பு இருக்கு. எல்லாமே டபுள் டபுளா டபுள், அப்புறம் ஒன்னொரு தகவல் போகுது, ட்ரிபிளாவும் போட வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே பொறுப்பு வரக்கூடிய சமயத்தை கட்டாயமாக எல்லாரும் என்ன பண்ண முடியும், அக்கறையாக செயல்படக்கூடிய ஒரு வெளிப்பாடு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ வந்து கட்டாயமாக சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய முடியும் அப்படிங்கிற எதிர்கால திட்டத்தோடு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இது பாராட்டக்கூடிய விஷயமா. அந்த நேரத்துல எந்த அளவுக்கு அது செல்லுபடியாகும் என்பது மக்கள் கையில் தான் எல்லாமே. ஆனா ஒண்ணு, ஒரு விருப்பம் வந்துடுது, எதிர்பார்ப்பு என்பதெல்லாம் விட ஒரு ஆர்வம் வரக்கூடிய சமயத்துல அடிமட்ட தொண்டன் கூட ஆமா உழைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு ஆர்வம், அந்த தெளிவு வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், கட்டாயமா மேலிடத்துக்கு அந்த நம்பிக்கை வரும். எடப்பாடி பழனிசாமிக்கு கட்டாயம் சட்டமன்ற தேர்தலில் நாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய சமயத்துல எப்படியும் ஆமா திமுகவை தோல்வியடைய செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடு இன்னைக்கு வந்திருக்கு. பார்ப்போம் வரக்கூடிய காலங்கள் என்ன முடிவும், வரக்கூடிய ஒரு சூழல் எப்படியோ தேர்தல் பணியாற்ற இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாவை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிரிவுல போயிட்டு இருக்கு. நாடாளுமன்ற ஜூன் நாலுக்கு பின்னால நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த முடிவு வந்ததுக்கு பின்னாலே இதை அறிவிக்க போகிறார்கள், இந்த நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஆதாரபூர்வமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.